கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 15வது வசனம். கிழக்கு வெளுக்கும்போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்துக்கு வரும் தண்டனையிலே நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற உன் 2 குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார். இந்த சோதோம் கொமோராவுக்கு வரும் அழிவை நீ பார்க்க போகிற, அதனால் உன்னை நான் ஒரு நீதிமானாய் பார்த்தேன், அதனால் நீ உன் மனைவி பிள்ளைகளெல்லாம் அழைத்து கொண்டு சீக்கிரமாக போ, நான் இந்த பட்டணத்தை அடிக்கப் போகிறேன். இந்த பட்டணத்துடைய பாவம் அதனுடைய என் கூக்குரலிலே அந்த சன்னிதானத்திலே வந்து எட்டினது. அதனுடைய பாவத்தினுடைய அக்கிரமத்தினுடைய கூக்குரல் வந்து என் சந்நிதியிலே வந்து எட்டினது. அதனால் இந்த பட்டணத்தை நான் அடிக்கப் போகிறேன், துரிதமாக போ அப்படின்னு சொன்னான். அவன் தாமதித்து கொண்டிருந்த பொழுது, அவன் இன்னும் அங்கே நின்று கொண்டிருந்த பொழுது, அந்த தேவதூதன் 17வது வசனத்தில் அவன் வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவன் உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ. அவன் கரங்களை பிடிச்சிட்டு வெளியில் இழுத்துட்டு ஓடுறார். ஓடிப்போ, உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கே அந்த மலைக்கு ஓடி போயிடு அப்படின்னு சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் அந்த ஆபத்தை அறியவே இல்லை. அங்கே ஒரு கிணறு வெட்டுவதற்காக ஒரு பெரிய வெடி வைத்திருந்தாங்க. வெடி வைத்திருக்கும் போது அந்த தாயும் அந்த பிள்ளையும் அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வெடி வைத்தவர்கள் அங்கேருந்து கத்துறாங்க, அம்மா அம்மா அங்கே வெடி வைத்திருக்கு, ஐயோ நீங்கள் சீக்கிரமாக அந்த பக்கம் வாங்க வாங்க வாங்கங்கிறாங்க. அவன் வெடியை வச்சுட்டு அங்கே நிற்கிறான். இந்த தாய் தெரியல. அந்த பையன் சொல்கிறான், அது மத்தாப்பு அப்படியே எரியறது மாதிரி அது வேடிக்கை பார்த்துட்டு அந்த குழந்தை அதனுடைய ஆபத்தை அறியாதபடிக்கு ஏதோ ஒரு மத்தாப்பு பற்றி எரிஞ்சிட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கரமான அந்த சூழ்நிலைகளிலே வாமா வாமா சீக்கிரம் வாமா வெளியில் வாமா சீக்கிரம் வா வெடி வச்சிருக்கு அப்படின்னு சொல்ல போது தாமதித்த போது ஓடி போய் அந்த தாயும் பிள்ளையும் காப்பாற்றினார்கள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சாத்தான் இந்த உலகத்துக்கே வெடி வச்சிருக்கிறான், பயங்கரமான வெடி வச்சிருக்கிறான். அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சிக்குள்ளே போகும்போது நீங்களும் நானும் அதிலிருந்து தப்பித்துக்கொள்ள லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் ஆண்டவர் சொல்றாரு, இவைகளுக்கெல்லாம் தப்பி உன் ஜீவன் தப்பி ஆண்டவருக்கு முன்னால் நிற்க போகும்போது நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கிறார். அப்படியாக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்தி கிறிஸ்துவ நாட்களிலே அந்த 7 முத்திரைகளை உடைக்கும் போதும் 7 எக்காலங்களை ஊதும் பொழுதும் கலசங்களை ஊற்றும் போதும் பயங்கரமான அழிவிலிருந்து நாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே காப்பாற்றப்பட வேண்டும். அந்தி கிறிஸ்துவுடைய ஆட்சிக்குள்ளே போகும்போது பயங்கரமான தண்டனைக்குள்ளே நாம் அனுபவிக்க போகிறோம். ஆதலால் இன்றைக்கு நாம் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாக எண்ணப்படும் பொருட்டு இந்த அழிவிலிருந்து, இந்த தண்டனையிலிருந்து, இந்த சாத்தான் உலகத்தையே வெடி வச்சு தகர்க்க போகிறான். அதிலிருந்து நாம் தப்பித்து ஆண்டவருடைய வருகையிலே போய் நாம் நிற்பதற்கு அந்த லோத்தை பார்த்து சொன்னார், அந்த மலைக்கு ஓடிப்போ, அந்த மலைதான் கன்மலையாகிய கிறிஸ்து. மோசே, அங்கு ஒரு கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் உன்னை பாதுகாப்பேன், என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று சொல்கிறார். ஆம், நீங்களும் நானும் அந்த கன்மலையாகி வெடிப்புக்குள்ளே போய் தங்கியிருப்போமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லோத்து அழியாதபடிக்கு ஆண்டவர் பாதுகாத்த தேவன், அந்த மலைக்கு ஓடிப்போ என்று சொன்ன தேவன், நீங்களும் நானும் அந்த கல்வாரியிலே இயேசு உனக்காக எனக்காக சிந்தின அந்த கன்மலையாகிய வெடிப்பிலே போய் நீங்களும் நானும் தங்கியிருந்து பாதுகாப்பான அரணுக்குள்ளே இருந்து ஆண்டவருடைய வருகையிலே, இரண்டாவது வருகையிலே நாம் பங்கு பெறுவதற்கு நாம் தகுதியுள்ள பிள்ளைகளாய் மாறுவோமா? உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவராக இயேசுவே, இந்த வருகிற அழிவுக்கு, நாசமோசங்களுக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளும். இன்றைக்கு உலகத்தில் சாத்தான் பலவிதமான வெடி வைத்து, பாவத்தை வைத்து அநேக மக்களை அழித்து கொண்டிருக்கிறான். அந்த அழிவிலிருந்து ஒவ்வொரு குடும்பமும் காப்பாற்றப்பட்டு உமக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாய் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடங்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. சாத்தானுடைய கிரியைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.